தனுசு ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் 29, 2025 அன்று நடைபெற உள்ள சனி பெயர்ச்சியில் தனுசு ராசிக்கு எப்படி இருக்கும் என்ற பொது கண்ணோட்டத்தை பார்ப்போம். AstroTamil jai vyasa sri வணக்கம். தனுசு ராசிக்கு சகாய சனி முடிந்து விட்டது. மேலும் அர்த்தாஷ்டம சனி ஆரம்பிக்கிறது. இது நல்லது அல்ல. அர்த்தாஷ்டம சனி என்றால் என்ன என்று பார்ப்போம். ஒருவரின் ஜாதகத்தில் சனி பகவான் நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கும் நிலைதான் அர்த்தாஷ்டம சனி எனப்படும். என்பது பாதி என்று சமஸ்கிருதத்தில் பொருள். அஷ்டமம் என்பது 8. அஷ்டம சனியின் பலனில் பாதி பலன் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதாவது அஷ்டம சனியில் பாதி. எந்த அர்த்தாஷ்டம சனி அளவுக்கு பாதிப்பையும் கொடுக்கக்கூடியதுதான். அர்த்தாஷ்டம சனி நடக்கக்கூடிய ராசிக்கு அல்லது அவரது குடும்பத்தினருக்கு திடீர் உடல் நல பாதிப்புகள் ஏற்படுத்தி மருத்துவ செலவுக்கான திடீர் செலவுகள் ஏற்படுத்தும். அதனால் சேமிப்பு பணம் விரயமாக கூடிய நிலை ஏற்படும். இப்புதிய தொழில் முயற்சிகள், வியாபாரம் உள்ளிட்டவை பெரிய வெற்றி தராமல் எடுத்த முயற்சிகளை கைவிடக்கூடிய நிலை வரலாம். தாயின் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனை ஏற்படலாம். சிலருக்கு இருக்கும் இடத்தை விட்டு வேறு இடத்தில் சென்று குடியேற வேண்டி வரும். தொழில் பாதையை சனி பார்ப்பதால் தொழில் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருப்பது அவசியமாகும். சனி கடமை தவறாதவர். இந்த அர்த்தாஷ்டம சனி காலத்தில் கடமைகளை செய்ய தவறினால் இந்த சனி தரும் விளைவு அதிகமாக இருக்கும். தனுசு ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி என்ன செய்யும் என்ற பொது கண்ணோட்டத்தை பார்ப்போம். சனி பகவான் உங்கள் ராசியின் நான்காவது வீட்டுக்கு வருகிறார். அதாவது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறது என்று பொருள். என்றாலும் தனுசின் அதிபதி குருக்கு சனி நட்பு என்பதால் பெரிய பிரச்சனைகள் இருக்காது என்று சொல்லப்படுகிறது. என்றாலும் சனி தனது 10வது பார்வையாக ராசியை பார்ப்பதால் உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. புதிய முயற்சிகளில் எதிர்பாராத திருப்பங்கள் கிடைக்கும். நெருக்கமானவர்களைப் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். உதவிகள் மற்றும் கடன் தொடர்பான விஷயங்களில் கவனமாக செயல்பட வேண்டும். உடல்நலப் பிரச்சனைகளுடன் வேலை அழுத்தம் மற்றும் பதற்றமும் அதிகரிக்கும். இதனால் நிதி சிக்கல்கள் ஏற்படும். ஜூலை 2026 முதல் ஜூலை 2027 வரை கடுமையான சோதனை காலம் எனலாம். மறைமுக எதிரிகளை சந்திக்க நேரிடும். மேலும் மற்றவர்களின் பொறாமைகளால் சில சிக்கல்களை அனுபவிக்க நேரிடும். சனிப்பெயர்ச்சியின் கடைசி 6 மாதங்கள் ஆகஸ்ட் 2027 முதல் பிப்ரவரி 2028 வரை கலவையான பலன்களைத் தரும். போட்டி சார்ந்த நிகழ்வுகளில் திறமையை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். பங்காளிகளிடையே சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு பின்னர் சமாதானமாகும். எதிலும் அவசரப்படாமல் நிதானமாக செயல்படுவது மன அமைதிக்கு உதவும். சனி மீனத்தில் சஞ்சரிக்கும் இந்த காலகட்டத்தில் உங்கள் மனதில் ஆன்மீக உணர்வு உண்டாகலாம். தடைகள் அதிகமாக இருந்தாலும் வாழ்க்கை செழிப்பு மற்றும் அமைதி இருக்கும். வீடு, மனை, வாகனம் வாங்கும் போது மிகவும் கவனம் அவசியம். முடிந்தளவு பழைய வாகனங்களை வாங்குவதை தவிர்க்கலாம். உதவிகள் மற்றும் கடன் தொடர்பான விஷயங்களில் கவனமாக செயல்பட வேண்டும். பெற்றோருடன் அனுசரித்து செல்வது அமைதியை கொண்டு வரும். தனுசு ராசி மாணவர்கள் பாடங்களில் இருந்த குழப்பங்களை நீக்கி சிறந்த மதிப்பெண்கள் பெறுவார்கள். மேலும் ஆராய்ச்சி கல்வியில் ஏற்பட்ட தாமதங்கள் நீங்கி எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைக்கும். உயர்கல்வியில் தடைப்பட்ட வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கும். சிந்தனைகள் மற்றும் செயல்பாடுகளில் இருந்த குழப்பங்கள் விலகும். தந்தையிடம் ஏற்பட்டு வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கும். தூக்கம் இன்மை தொடர்பான பிரச்சனைகள் படிப்படியாக விலகும். அனுபவம் இல்லாத புதிய செயல்களில் ஈடுபடும் பொழுது ஆலோசனை பெற்று செயல்படவும். ஜாமீன் மற்றும் கடன் விஷயங்களில் தலையிடாமல் இருப்பது சிக்கல்களை குறைக்கும். அரசு சார்ந்த செயல்பாடுகளில் சில மாற்றமான சூழல்கள் ஏற்படும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும்.